கஸ்டமர் ஆக்டிவ் கஸ்டமர் என்பதை கிளிக் செய்யவும். பின் வாடிக்கையாளரின் மொபைல் எண்ணை கிளிக் செய்யவும். அந்த வாடிக்கையாளருக்கான ஆர்டர்கள் காட்டப்படும். ஆர்டர் தயாராக இருந்தால் ரெடி பட்டனை கிளிக் செய்யவும். டெலிவரி செய்யப்பட்டிருந்தால் டெலிவரி பட்டனை கிளிக் செய்யவும். மெனுவில் உள்ள பில் ஹிஸ்டரி ஐ கிளிக் செய்து இதுவரை உருவாக்கப்பட்ட பில்களின் வரலாற்றை பார்க்கலாம். மீண்டும் ஆர்டர் தயாராக இருந்தால் ரெடி பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு ஆர்டர் ஸ்டேட்டஸ் மெனுவுக்குள் செல்லவும். அங்கே அனைத்து ஆர்டர் பட்டியல்களும் காட்டப்படும். நியூ என்பதை கிளிக் செய்து புதிய ஆர்டர்களை பார்க்கலாம். இன் புரோகிரஸ் என்பதை கிளிக் செய்து செயல்பாட்டில் உள்ள ஆர்டர்களை பார்க்கலாம். ஒரு ஆர்டர் விவரங்களை பார்க்க ஐ ஐக்கனை கிளிக் செய்யவும். அந்த ஆர்டருக்கான பில்லை காண பில் பட்டனை கிளிக் செய்யவும். ஆர்டர் தயாராக இருந்தால் மீண்டும் ரெடி பட்டனை கிளிக் செய்யவும். ரெடி பட்டன் கிளிக் செய்தவுடன் அந்த ஆர்டர் ரெடி பேஜ்க்குள் நகர்த்தப்படும். ரெடி என்பதை கிளிக் செய்து தயாராக உள்ள ஆர்டர்களின் விவரங்களை பார்க்கலாம். அந்த ஆர்டர் டெலிவரிக்கு தயாராக இருந்தால் டெலிவரி பட்டனை கிளிக் செய்யவும்.